Talk of the Town நேயர்களுக்கு வணக்கம். பீரியட்ஸ் டைம் வரக்கூடிய abnormal bleeding, skin rashes, irritation, itching, அது மட்டும் இல்லாம ஒயிட் டிஸ்சார்ஜ், இப்படி பல விதமான பிரச்சனைகள் நம்ம பெண்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பீரியட்ஸை நினைச்சாலே ரொம்ப எரிச்சலா இருக்கு, ஏன்டா இது வருதுன்னு நிறைய பேர் புலம்புறது கூட நம்ம பார்த்திருப்போம். இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆக்சுவலி இந்த மாதிரியான சிம்டம்ஸ்ல ஆரம்பிச்சு, அதாவது ஸ்கின் ரேஷஸ்ல ஆரம்பிச்சு கேன்சர் வரைக்கும் வருவதற்கு காரணம் வெளியில இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்னு நினைச்சு மாதம் தோறும் நம்ம மார்க்கெட்ல இருந்து வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய சானிட்டரி நாப்கின்ஸ் தான். ஆக்சுவலி இதுக்கு சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிற நேமே சூட் ஆகல அப்படிங்கிறது தான் என்னுடைய சஜஷன். சானிட்டரினாலே சுகாதாரமானதுன்னு தான் அர்த்தம். ஆனா இந்த நாப்கின்ல ஹெல்த்தா ஹெல்த் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே கிடையவே கிடையாது. இந்த பேடு நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஒயிட்டா இருக்கு அப்படின்னு. சோ இதுல ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இந்த நாப்கின்ஸை ஓபன் பண்ணும் போதே ஒரு ஃப்ராக்ரன்ஸ் ஸ்மெல் வெளியில வர்றதும் நம்ம பார்த்திருப்போம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா இதுல யூஸ் பண்ணக்கூடிய சில சென்டட் கெமிக்கல்ஸ் தான். ஆக்சுவலி பெண்களுடைய பிரைவேட் பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஆர்கன். இதுக்கு எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே பயன்படுத்தவே கூடாது. சோப்பு கூட பயன்படுத்தணுங்கிற அவசியமே இதுக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது மாதம் தோறும் ஒண்ணுக்கு மேல நிறைய பேட்ஸ் வந்து நம்மளுடைய பெண்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க சேஃபா இருக்காங்க, செக்யூரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே. ஆனா இது டோட்டலா ஒரு டேஞ்சரஸான கெமிக்கல்ஸ் அப்படிங்கறதா நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதுக்கு சயின்டிபிக் ப்ரூஃப்ஸ் கூட இருக்கு. சோ இதுல இருந்து வெளி வர்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஆக்சுவலி பழைய காலங்கள்ல க்ளோத் எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அது ரொம்ப சேஃப்டியான விஷயம் தான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு நம்ம வெளியில போறோம், ஸ்கூல் போறோம், ஒர்க்குக்கு போறோம். அப்படி இருக்கும்போது க்ளோத் வந்து பயன்படுத்த முடியாது. அதனால ஆர்கானிக் பேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு மார்க்கெட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. நிறைய நேம்ஸ்ல அது அவைலபிளாவும் இருக்கு. இந்த ஆர்கானிக் பேட் பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிளாஸ்டிக் லேயர்ஸும் இதுல கிடையவே கிடையாது. நார்மலா நம்ம யூஸ் பண்ற பிரபலமான சில பேட்ஸ்ல பிளாஸ்டிக் லேயர் தான் கடைசியா இருக்கிறத நம்மளே பார்த்திருப்போம். ஆனா இந்த ஆர்கானிக் பேட் முழுக்க முழுக்க காட்டன், பாம்பு இந்த மாதிரியான விஷயத்தினாலதான் தயார் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இதுல ஆயுர்வேதிக் மூலிகைகள் கூட யூஸ் பண்றதாவும் சொல்லியிருக்காங்க. சோ இதுல எது பெஸ்ட் அப்படிங்கிறது நீங்களே சர்ச் பண்ணி வாங்குறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா மென்சுரல் கப்ஸ். இன்னைக்கு நிறைய பேர் மென்சுரல் கப்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். இது ஒவ்வொருத்தவங்களுடைய கம்ஃபர்டபுளே பொறுத்து இருக்கு. மென்சுரல் கப்ஸ்ல நிறைய சைசஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ யாருக்கு எது யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறது எல்லாமே நீங்க வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். இது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அடுத்த டேம்போன்ஸ் மற்றபடியான பேட்ஸ் எல்லாமே அந்த அளவுக்கு சேஃப் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த கெமிக்கல்ஸ் தான் இன்னைக்கு குழந்தை இன்மைக்கு கூட காரணமா இருக்கு. நிறைய கப்பிள்ஸ் நம்ம பார்த்திருப்போம், எல்லா ரிப்போர்ட்டுமே நார்மலா தான் இருக்கும். செமன் அனலைசிஸ் அது நார்மலா இருக்கும், அந்த பெண்களுடைய பீரியட்ஸும் நார்மலா இருக்கும். ஆனாலும் குழந்தை தங்கல அப்படின்னு சொல்லி நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்றாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த சானிட்டரி நாப்கினா கூட இருக்கும். ஸோ நீங்க சீப்பா இருக்கு, சேஃபா இருக்கு, செக்யூரா இருக்குன்னு நினைச்சு பயன்படுத்துற இந்த டேஞ்சரஸ் கெமிக்கல்ஸ் இனிமே நீங்க யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா ஆர்கானிக்கா சேஃபா இருக்கக்கூடிய பேடு யூஸ் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய ஸ்கூல் காலேஜ்ல எல்லாமே நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லுவோம், நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்க பேடை மாத்துங்க அப்படின்னு. ஆனா என்னுடைய சஜஷன் அது கிடையாது. நீங்க பேடை நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாத்துறதை விட நீங்க பேடையே மாத்துங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய சஜஷன். சோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஒரு ஹெல்த் சம்பந்தமான வீடியோ மேக்சிமம் நபருக்கு ஷேர் பண்ணி இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணுங்க. நன்றி.